ஒரு ஊரில் ஒரு குள்ள நரி இருந்துச்சாம். அது ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு குகையில் வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் பக்கத்து காட்டில் இருக்கிற தன்னோட சகோதரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. உடனே அவசரமாக புறப்பட்ட அந்த குள்ளநரி காலை உணவு கூட சாப்பிடாம கிளம்புச்சு. அந்த காட்டுப்பகுதியில் தனியாக நடந்து போன அந்த குள்ளநரிக்கு திடீர்னு பசி எடுத்துச்சு. அடடா, அவசரத்தில் காலை உணவு சாப்பிடாம கிளம்பிட்டோமேன்னு தனக்குள்ள பேசிக்கிட்ட அந்த குள்ளநரி அக்கம் பக்கத்தில் ஏதாவது உணவு கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டே நடந்துச்சு. அது காட்டு பகுதிங்கிறனால எவ்வளவு தேடியும் அந்த நரிக்கு உணவு கிடைக்கல. அந்த சோகத்திலேயே நடந்து வந்த அந்த நரி ஒரு இடத்துல திராட்சை செடி இருக்கிறத பார்த்துச்சு. அந்த திராட்சை செடியில் ஏதாவது திராட்சை பழம் இருக்கான்னு தேடிச்சு. அந்த திராட்சை செடி மேலே உயரத்துல ஒரு கொத்து இருந்துச்சு. அடடா, நல்லா பழுத்து இருக்கிற திராட்சை கொத்து ரொம்ப உயரத்துல இருக்கேன்னு யோசிச்ச அந்த நரி அந்த திராட்சை பழ கொத்தை பிடுங்கி சாப்பிட முயற்சி செஞ்சிச்சு. அந்த நரி குதிச்சு குதிச்சு அந்த திராட்சையை பிடுங்க பார்த்துச்சு. எவ்வளவு முயற்சி செஞ்சும் அந்த பழங்களை பிடுங்கவே முடியல. அடடா, இந்த இனிப்பான திராட்சை நமக்கு கிடைக்காதோன்னு கவலைப்பட்ட நரி ஓடி வந்து குதிச்சு மேலும் முயற்சி செஞ்சிச்சு. அப்படியும் அதை பிடுங்கவே முடியாம போகவே, சீச்சி, இந்த பழம் புளிக்கும்னு தனக்குள்ள சமாதானம் அடைஞ்ச அந்த நரி தன்னோட தோல்வியை மறைச்சு மனசை தேத்திக்கிட்டே நடந்து போச்சு. குழந்தைகளா, தனக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னதும் அது புளிக்கும்னு நினைச்ச அந்த நரி மாதிரி மனசை மாத்திக்காம மேலும் மேலும் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அது ஒரு கோடைக்காலம். சூரியன் வானில் மிகவும் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஒரு சிங்கம் ஒரு பெரிய மர நிழலில் அமர்ந்து கொண்டு தூக்கத்தில் ஆழ்ந்தது. அந்த மரத்திற்கு அருகில் இருந்த ஒரு பொந்தில் ஒரு சுண்டெலி வாழ்ந்து வந்தது. சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்த சமயம் சுண்டெலி தன் பொந்திலிருந்து வெளியே வந்து சிங்கம் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தது. சிங்கத்தின் மேல் ஏறி விளையாட ஆரம்பித்தது. சிங்கம் தொந்தரவுப்படுத்தப்பட்டதும் தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டது. சிங்கம் அந்த சுண்டலியை கோபமாக பிடித்து நசுக்கி சாகடிக்க முயற்சித்தது. அப்போது சுண்டெலி தன்னை விடுவிக்கும்படி வேண்டிக் கொண்டது. அதற்கு தேவையான போது தான் உதவ முடியும் என்று உறுதியளித்தது. சிங்கம் சிரித்துக் கொண்டே அதை விடுவித்தது. ஒரு நாள் அந்த சிங்கம் வேடன் ஒருவன் விரிந்த வலையில் மாட்டிக்கொண்டது. அது கர்ச்சித்தது. அதிலிருந்து தப்பிக்க முயற்சித்தும் அதனால் முடியவில்லை. சிங்கத்தின் கர்ச்சனையை சுண்டெலி கேட்டு அங்கே வந்தது. சுண்டெலி தன் பற்களால் அந்த வலையை கத்தரிக்க ஆரம்பித்தது.
சிங்கம் சுண்டெலிக்கு நன்றி தெரிவித்தது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா குட்டீஸ், ஒவ்வொருவருக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. யாரையுமே குறைவா மதிப்பிடக்கூடாது. ஓகேவா சுட்டி?
ஒரு அழகான காட்டில் விலங்குகளும் பறவைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அதே காட்டில் ஒரு குதிரை, பூனை, முயல், பறவை இவை நான்கும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். அந்த நான்கு நண்பர்களும் அருகில் உள்ள நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் குடித்தும் புல்களை மேய்ந்தும் தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கோடைக்காலம் ஆரம்பமானது. வெயிலின் தாக்கத்தால் அனைத்து நீர்நிலைகளிலும் தண்ணீர் வற்றி காணப்பட்டது. இதனால் அனைத்து மிருகங்களும் மிகவும் சிரமப்பட்டன. பல விலங்குகள் தண்ணீரின்றி இறந்தும் போயின. அந்த சமயத்தில் நான்கு நண்பர்களில் ஒருவரான குருவி தன் நண்பர்களிடம் ஒரு யோசனை கூறியது.
நண்பர்களே, இனிமேல் நாம் இந்த காட்டில் வாழ முடியாது. நாம் வேறு காட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். நான் பறந்து சென்று எங்கு தண்ணீர் இருக்கிறது என்று கண்டுபிடித்து வருகிறேன். நாம் அனைவரும் அங்கு சென்று வாழலாம் என்று கூறி அந்த குருவி புறப்பட்டு சென்றது.
வெகு தூரம் பறந்து சென்ற குருவி கடைசியாக ஒரு நீரிடத்தை கண்டுபிடித்தது. அந்த இடத்திற்கு தன் நண்பர்களை அழைத்துச் செல்ல திரும்பவும் வந்தது.
நண்பர்களே, சிறிது தொலைவில் ஒரு குளம் ஒன்று இருக்கிறது. அதற்கு அருகாமையில் நாம் வசிப்பதற்கு ஏற்ற இடமும் இருக்கிறது. நாம் அங்கு சென்று வசிக்கலாம் என்று கூறி நண்பர்களை அழைத்துச் சென்றது அந்த பறவை.
அந்த அழகிய இடத்தில் நான்கு நண்பர்களும் சந்தோஷமாக தன் வாழ்நாட்களை கழித்தார்கள். அது ஒரு கோடை காலம். ஒரு ஓநாய்க்கு மிகவும் தாகமாக இருந்தது. அது ஒரு ஆற்றுக்கு தண்ணீர் குடிக்கச் சென்றது. அந்த ஆற்றின் கீழ்ப்பகுதியில் ஒரு ஆட்டுக்குட்டி நீர் அருந்திக் கொண்டிருந்ததை பார்த்தது. அந்த ஆட்டுக்குட்டியின் மாமிசத்தை உணவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தது அந்த ஓநாய். அந்த ஓநாய்க்கு ஆட்டுக்குட்டியிடம் சண்டையிட ஒரு காரணம் கிடைத்துவிட்டது. ஓநாய், நீ என்னுடைய குடிநீரை அசுத்தமாக்கிவிட்டாய் என்றது ஆட்டுக்குட்டியிடம்.
ஐயா, கீழ்ப்பகுதியில் நீர் அருந்தும் நான் எப்படி மேல் பகுதியில் இருக்கும் உங்கள் நீரை அசுத்தப்படுத்த முடியும் என்று கேட்டது ஆட்டுக்குட்டி.
இது அந்த ஓநாயை திகைக்க வைத்தது. மீண்டும் ஓநாய், நீ கடந்த ஆண்டு என்னை பழித்துரைத்தாய் என்றது. ஆட்டுக்குட்டிக்கு சிரிப்பு வந்தது.
ஐயா, நான் பிறந்து ஆறு மாதம்தான் ஆகிறது. அதனால் நான் எப்படி கடந்த ஆண்டு உங்களை பழித்து பேசியிருக்க முடியும் என பதிலளித்தது.
அது ஓநாயை மேலும் திகைக்க வைத்தது. ஓநாய் பொறுமையை இழந்தது. அதனை கொல்வதற்கு துடித்தது. நீ இல்லாவிட்டால் உனது தாயோ தந்தையோ இருக்கலாம் என்று கூறி அந்த ஆட்டுக்குட்டியை நெருங்கியது. அந்த ஆட்டுக்குட்டியின் மேல் துள்ளி குதித்து கொன்று சாப்பிட்டது.
இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா சுட்டீஸ், துஷ்டனை கண்டால் தூர விலகி போகணும். அதோட நின்னு வாக்குவாதம் பண்ணக்கூடாது. ஓகேவா சுட்டீஸ்?
ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயியும் அவரது மனைவியும் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தைகளே கிடையாது. இதை நினைத்து அவர்கள் இருவரும் கவலைப்பட்டனர். ஒரு நாள் அவரது மனைவி அந்த விவசாயியிடம், நமக்கு குழந்தைகளே இல்லை, பக்கத்தில் வீட்டில் இருக்கும் அனைவரும் என்னை பார்த்து சிரிக்கின்றனர் என்று கூறி கவலைப்பட்டாள். அதற்கு அந்த விவசாயி அவள் மனைவியிடம் கூறினாள், கவலைப்படாதே, கண்டிப்பாக கடவுள் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். எனக்கு நேரமாகிவிட்டது. நான் காட்டிற்கு சென்று ஏதாவது பழங்கள் காய்கறிகள் கிடைக்கின்றதா என்று பார்த்து வருகிறேன். என் வீட்டினுள் சென்று கதவை அடைத்துக்கொள் என்று கூறிவிட்டு சென்றார். காட்டினுள் சென்று வெகு தூரம் நடந்து சென்றார். ஆனால் அவருக்கு எந்த ஒரு உணவும் பழங்களும் கிடைக்கவில்லை. அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு சிறிய பெண் குழந்தை ஒன்று தனியாக அமர்ந்திருந்தது. அதன் அருகினில் சென்றார் அந்த விவசாயி. அந்த குழந்தையின் அருகில் சென்று அந்த குழந்தையிடம், ஏ சிறிய குழந்தையே, ஏன் இந்த காட்டில் நீ தனியாக அமர்ந்திருக்கிறாய்? இது ஆபத்துகள் நிறைந்த காடு. இங்கு தனியாக அமர்ந்திருக்கக்கூடாது. நீ உன் வீட்டிற்கு சென்றுவிடு என்று அந்த விவசாயி அந்த பெண் குழந்தையிடம் கூறினார். அதற்கு அந்த பெண் கூறினார், நான் என் தந்தை என் தாய் மூவரும் எங்கள் மாமா வீட்டிற்கு இந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தோம். அப்பொழுது இந்த காட்டின் வழியாக வந்த சிங்கம் ஒன்று என் அம்மாவையும் அப்பாவையும் சாப்பிட்டு விட்டது. எனக்கு எங்கு செல்வதென்று தெரியவில்லை. அதனால்தான் இந்த காட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். இதை கேட்ட விவசாயி, நீ என்னுடன் என் வீட்டிற்கு வருகிறாயா என்று அந்த சிறிய பெண் குழந்தையிடம் கேட்டார்.
நான் வருகிறேன் என்று கூறி அந்த சிறிய பெண்ணும் அந்த விவசாயியுடன் செல்ல ஆரம்பித்தார். இருவரும் காட்டிலிருந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். இருவரும் காட்டை கடந்து வீட்டிற்கு சென்றனர். இருவரையும் கண்ட அவரது மனைவி இந்த சிறிய பெண் குழந்தை யார் என்று தன் கணவனிடம் கேட்டார். அதற்கு அவரது கணவர் காட்டில் நடந்த அனைத்தையும் தன் மனைவியிடம் அந்த விவசாயி கூறினார். நீ குழந்தை இல்லை என்று கவலைப்பட்டதற்கு கடவுள் நமக்காக கொடுத்த இக்குழந்தையை நீ நம் குழந்தை போல் நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்று விவசாயி தன் மனைவியிடம் கூறினார். இனி நமக்கு குழந்தை இல்லை என கவலைப்பட வேண்டாம் என்று தன் மனைவியிடம் விவசாயி கூறினார். இப்பெண்ணை நம் பிள்ளை போல் பத்திரமாக வளர்ப்பேன் என்று விவசாயியின் மனைவி சொன்னாள். அந்த குழந்தை வந்த நேரம் அந்த விவசாயி பெரிய பணக்காரனாக ஆகிவிட்டார். அந்த விவசாயி சொன்னார், இது குழந்தை அல்ல, இது ஒரு தேவதை என்று. அந்த விவசாயி மனைவி மற்றும் குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குழந்தைகளா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.